மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
ராமதாஸ் அவர்கள் அவரும் டாக்டர் அன்புமணி அவர்களும் வந்து கையெழுத்திட்டார்கள். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெரிய மிகப்பெரிய மகா கூட்டணியாக அமைந்தது. உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாக இருந்தது. இந்த நேரத்துல நம்ம என்னென்ன நினைக்கணும்னா, அம்மா இறுதியாக சொன்னதுதான், இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாது, நீங்கெல்லாம் எங்களை மாதிரி வரணும்டா, ஆமாப்பா நீங்கெல்லாம் என்னை மாதிரி இந்த இடத்துல இருந்து நீங்க பேசணும்ப்பா, நாங்கெல்லாம் அங்க இருந்து கேட்கணும்ப்பா.
எடுத்துட்டாங்க.
அந்த தாய் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இறுதியாக சொன்ன ஒரு வார்த்தை, எனக்கு பிறகு முதல் சொன்னாங்க, நான் இருக்கும் வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழகத்தை ஆளும் சொன்னாங்க. அடுத்த கட்டமாக உடனே மாற்றினாங்க, நான் மட்டுமல்ல எனக்கு பிறகு இன்னும் நூறாண்டுகள் தமிழகத்தை நான் தமிழகத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆளும்னு சொன்னாங்க.
அண்ணே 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 எந்திரிச்சிடாதீங்க, லைவ் போயிட்டு இருக்கு எனக்கு.
அந்த இது எவ்வளவு பெரிய ஒரு உண்மையே அம்மாவுடைய உள்ளத்துல இருந்த அந்த வரிகள் வந்து இன்னைக்கு அப்படி ஆழமாக பதிந்திருக்கிறது. அது ஏதோ ஒரு ஒரு கடவுளுடைய சித்தாந்தம், ஆண்டவனுடைய சித்தாந்தம். நான் மதத்தை சொல்லல, எல்லா மதத்திலும், இஸ்லாம் மதத்திலும் சரி, கிறிஸ்தவ மதத்திலும் சரி, இந்து மதத்திலும் இறை நம்பிக்கை ஒரு வார்த்தை அருள் வாக்கு சொன்ன மாதிரி அம்மா சொன்னாங்க இல்லையா, அது உண்மையிலே பழிச்சிருக்குப்பா. உண்மையிலே சகோதரிகளே, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஆரம்பிச்ச கூட்டணி பார்த்தா இந்த கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிடும், நிச்சயமாக அடுத்த ஆளுங்கட்சியா வராது, நாற்பது தொகுதியிலும் போயிரும் அப்படின்னு சொன்ன கருத்து கணிப்பு பூரா பாத்தீங்கன்னா சுத்தமா சுக்கு நூறாகி போயிருச்சு. கூட்டணி அமைத்த உடனே மெகா கூட்டணி, அதை காட்டிலும் முத்தாய்ப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சேர்ந்த உடனே முரசு கொட்டிருச்சு. இந்த இந்த அணிதான் முரசு கொட்ட போகிறது. இயற்கையான கூட்டணி. நான் எடுத்த உடனேயே சொன்னேன், எடுத்தெடுப்புலேயே தமிழகத்துல பொதுவாகவே இது இயற்கையாக மலர்ந்த கூட்டணி. பொதுவாக ஒரு மரம் நல்ல பழம் தரணும்னா முதல்ல இலைகள் தளிர்க்க வேண்டும். நல்ல தளிர்த்திருச்சு, இலைகள் தளிர்த்திருக்கு, நல்ல பூ பூக்கணும், நல்ல பூ பூக்கணும், அப்புறம் நல்ல கனி கிடைக்கும். இது கிடைச்சா அந்த விவசாயிக்கு கொண்டாட்டம் தான், அதுதான் முரசு. எனவே இது இயற்கையாகவே அமைந்திருக்கு. இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று முதலிலே நான் ஊடகங்களிலே நான் பேசினேன். அதே மாதிரி மாபெரும் ஒரு வெற்றியை நோக்கி.
மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.